பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கண்டிஷன் எதனால் ஏற்படுது? ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு ஸோ பியூபர்ட்டி அட்டன் பண்ணி முடித்த வயதிலேயே டீனேஜில் இருக்கும்போதே நிறைய பேருக்கு PCOD problem இருக்குது. 17 இயர்ஸ் 18 இயர்ஸ்க்கு அப்புறம் அது ரெகுலர் ஆகும், அது வரைக்கும் நம்ம ஹெல்த்தி ஃபுட் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது, ஆனால் இல்லைங்க ஸ்கேன் எடுத்தோம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா எந்த விதமான சிம்டம்ஸுமே தெரியாமல் குழந்தைகளுக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே போகும். ஸோ இன்றைக்கு நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு டயட் கொடுக்குறோமா அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ குழந்தைகள் அவர்களுக்கு தேவையான உணவுகளை அவர்களே தேர்வு செய்து வாங்கி சாப்பிட்றாங்க, எங்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? PCOD அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய ஓவரிஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர்க்கட்டிகள். ரொம்ப சிம்பிளாக இது வந்து நம்ம குணப்படுத்த முடியும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பெண்கள் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் இதற்கு மருந்து மாத்திரைகளே தேவையில்லை. நம்ம வந்து ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகள் மூலமாகவே இதை வந்து நம்ம சரி செய்யலாம். ஸோ அப்படி சொல்லக்கூடிய ஒரு உடல்நலம் சார்ந்த ஒரு பிரச்சனை தான் PCOD அப்படின்னு சொல்கிறோம். Polycystic ovarian disease or polycystic ovarian syndrome அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கண்டிஷன் எதனால் ஏற்படுது? ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு ஸோ பியூபர்ட்டி அட்டன் பண்ணி முடித்த வயதிலேயே டீனேஜில் இருக்கும்போதே நிறைய பேருக்கு PCOD problem இருக்குது. ஸோ ஸ்கேன் எடுத்துகிட்டு வருவாங்க, மேம் ஏஜ் வந்து 13, 14, 16 ஆகுது, ஸோ எனக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க இர்ரெகுலர் பீரியட்ஸ். ஸோ பரவாயில்லைங்க, ஒரு 16, 17 இயர்ஸ் வரைக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தால் பரவாயில்ல, ஒரு 17 இயர்ஸ் 18 இயர்ஸ்க்கு அப்புறம் அது ரெகுலர் ஆகும், அது வரைக்கும் நம்ம ஹெல்த்தி ஃபுட் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது, ஆனால் இல்லைங்க ஸ்கேன் எடுத்தோம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா எந்த விதமான சிம்டம்ஸுமே தெரியாமல் குழந்தைகளுக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே போகும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதனால் வெயிட் கெயின் ஆகுது? ஒன்று தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், PCOD பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கும் அந்த அடலசன்ட் ஏஜில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த PCODயை எப்படி நம்ம சரி செய்யலாம்? முக்கியமாக நம்ம உணவு முறை தான் ஒரு காரணம் சொல்லலாம். ஸோ இன்றைக்கு நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு டயட் கொடுக்குறோமா அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ குழந்தைகள் அவர்களுக்கு தேவையான உணவுகளை அவர்களே தேர்வு செய்து வாங்கி சாப்பிட்றாங்க, எங்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க செலக்ட் பண்ணி சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கட்டும், ஸோ அது வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா மைதா சார்ந்த உணவுகள், மைதா பேஸ்டு டயட் அப்படின்னு சொல்கிறது. இதில் முக்கியமாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஸ்வீட் மேக்கர்ஸ் நிறைய சேர்த்துருக்கக்கூடிய உணவுகள், ப்ரிசர்வ்டு ஐட்டம்ஸ், ஸோ இது எல்லாமே சேர்த்து தானே ஒரு உணவாக இப்போதைக்கு கிடைக்குது. ஸோ இதை எல்லாமே தொடர்ந்து பயன்படுத்தும் போது, தொடர்ந்து சாப்பிடும்போது உடல் நலனின் நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது. பெண் குழந்தைகளுக்கு இந்த PCOD problem ரொம்ப ஈஸியாக வருது. அதே சமயத்தில் வந்து பார்த்தோம்னா மெனோபாஸ் டைம்லேயும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு சைல்ட் பர்த் முடிஞ்ச உடனே ஒரு சிலருக்கு இந்த PCOD problem ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? PCOD அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய ஓவரீஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர்க்கட்டிகள். ரொம்ப சிம்பிளாக இது வந்து நம்ம குணப்படுத்த முடியும். என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், இது எல்லாம் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக PCOD குணமாகும். ஒரு சிலருக்கு குழந்தையின்மை பிரச்சனைக்கு இந்த PCOD problem தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குழந்தையின்மை பிரச்சனையை நம்ம வந்து சரி செய்வது எப்படி? ஸோ இந்த PCODக்கான சிறந்த உணவுகள் என்னென்ன நம்ம சாப்பிடலாம்? முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப உப்பான, உப்பு சுவை நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், புளிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள். அடுத்தது இனிப்புகள். நிறைய பேருக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும், நிறைய ஸ்வீட் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த PCOD problem ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுவைகளை அதிகமாக எடுப்பதை தவிர்த்துட்டு துவர்ப்பு மற்றும் கசப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். துவர்ப்பு சுவை எடுக்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீர்க்கட்டிகள் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு நமக்கு இந்த துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ துவர்ப்பு சுவையை நம்ம பயன்படுத்தணும். சரிங்க, நிறைய பேருக்கு இது வந்து பிடிக்காது, துவர்ப்பு சுவையே எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்லுவோம். எது எதுலலாம் இது இருக்குது? சுண்டைக்காய் ரொம்ப முக்கியமானது. ஸோ சுண்டைக்காய் வந்து உணவில் சேர்த்து சாப்பிடணும். அத்தி பிஞ்சி, வாழைப்பூ, வாழைத்தண்டு, இதில் எல்லாமே துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா கொத்தவரங்காய், கோவக்காய். ஸோ இது எல்லாமே பயன்படுத்தும் போதும் நம்ம உடலில் ஆற்றல் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். பிளட் வந்து பியூரிஃபை ஆகும். ஸோ பிளட் பியூரிஃபை ஆகும்பொழுது ஈஸியாக நமக்கு என்ன ஆகும்னா இந்த PCOD problem ஈஸியாக கரைய ஆரம்பிச்சிடும். ஒரு 3 மாதங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி உணவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது மருந்துகளே இல்லாமல் முற்றிலுமாக PCOD நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதில் சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா தேங்காய் பூ. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ தேங்காய் பூ, தேங்காய்க்கு உள்ள நல்ல வெண்மையாக நமக்கு வந்து ஒரு பூ மாதிரி கிடைக்கும். இந்த தேங்காய் பூ அப்படின்னு சொல்லுவாங்க, சாலையோரங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதனோட மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். PCOD இருக்கக்கூடியவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு தேங்காய் பூ மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த PCOD இருக்கக்கூடியவங்களுக்கு தினம்தோறும் ஒரு தேங்காய் பூவை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். ஸோ முழு தேங்காய் பூ நம்ம எடுத்துக்கணும். இதனோட ஒரு 2 அல்லது 3 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வைத்து இதை நல்லா அரைச்சிடணும். பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிடணும். ஸோ அரைச்சிட்டு இதை அப்படியே நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும். தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஒரே ஒரு பல் பூண்டு இதனோட வச்சு சாப்பிடணும்.
ஸோ இதை தொடர்ந்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது தைராய்டுக்கும் சரி PCOD ப்ராப்ளமும் சரி ரொம்ப சிம்பிளாக நமக்கு வந்து க்யூர் ஆகிறதுக்கு தேங்காய் பூ நம்ம பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு தொண்டையில் வந்து டான்சிலைட்டிஸ் இருக்குங்க, திரும்ப திரும்ப இன்ஃபெக்ஷன் ஏற்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா தேங்காய் பூவை நம்ம பயன்படுத்தலாம். தினந்தோறும் காலை இல்லைங்க டெய்லி முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்போல்லாம் நமக்கு கிடைக்குதோ அந்த டைமில் சாப்பிடலாம். எம்டி ஸ்டொமக்கில் இது சாப்பிடும்போது நல்ல பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ இதற்கு அடுத்தது PCOD problem இருந்தால் வேறு என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் அசோகப்பட்டை சூரணம். ஸோ இது வந்து அதிகமான துவர்ப்பு இருக்கக்கூடியது. ஸோ யூட்ரஸ் ரிலேட்டடாக என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த அசோகப்பட்டை சூரணம் நமக்கு பயன்படுது. இதை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். இது எப்படின்னா கஷாயமாக குடிக்கணும். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம கஷாயமாக இந்த அசோகப்பட்டை சூரணத்தை பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த PCOD problem குணமாகும். முக்கியமாக கீரை வகைகள், பொன்னாங்கண்ணி கீரை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தணும். எப்படின்னா ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கணும்னா ஒரு 3-4 நாட்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ 2 கைப்பிடி அளவு கீரையை நல்லா சுத்தம் செய்து அதை அரைச்சி சாறாக எடுத்துடணும். ஒரு 80 ml அளவுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம சாறு எடுத்துட்டு இதில் நம்ம என்ன பண்ணோம்னா இஞ்சி சாறு ஒரு 5-6 துளிகள் சேர்க்கணும். ஸோ பொன்னாங்கண்ணி கீரை சாறு எடுத்துக்கணும். இதில் ஒரு 5-6 துளிகள் இஞ்சி சாறு ஸோ கலந்து டெய்லி நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். கண்டிப்பாக PCOD problem தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளவு நாட்பட்ட PCOD problem, thyroid இஷ்யூஸ்க்குமே இந்த கீரையை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பொன்னாங்கண்ணி கீரையில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. அதனோட ஒரு 5-6 துளிகள் இஞ்சி சாறு கலந்து தினம்தோறும் காலையில் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் அவ்வளவு மாற்றங்கள் நடக்கும். PCOD பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். உங்களுக்கு இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.